சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Can a woman forget her sucking child, that she should not have compassion on the son of her womb? Yea, they may forget, yet will I not forget thee. Isaiah 49:15.
స్త్రీ తన గర్భమున పుట్టిన బిడ్డను కరుణింపకుండా తన చంటి పిల్లను మరచునా? వారైనా మరచెదరు, కానీ నేను నిన్ను మరువను. యెషయా గ్రంథం 49వ అధ్యాయం 15వ వాక్యం.
ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா 49:15. அன்பின் தேவ பிள்ளைகளே, தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னே அவர் நம்மை தெரிந்து கொண்டார். அதனால் தாய் மறந்தாலும் அவர் மறப்பதில்லை என்று இந்த நாளிலே வாக்கு கொடுக்கிறார். வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். நாம் எதை இழந்து விட்டோமோ அதை ஒரு தாயைப் போல நம்மோடு கூட இருந்து நிச்சயமாய் சகல காரியத்திலும் நன்மை செய்து நமக்கு பெற்றுக் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அதனால் இந்த காலை வேளையிலே நமக்கு வாக்கு கொடுக்கிறார், தாய் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று. அந்த மறவாத அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுத்து அவரை பார்த்து சொல்லுவோமா? தாய் உள்ளம் கொண்டவரே, எங்களை மறக்காமல் இருப்பதற்காக நன்றி ராஜா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.